Hi friends, welcome to
பேசு.
சரி welcome to our channel. நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா அறந்தாங்கி தான் போக போகிறோம். எதுக்குன்னா இங்கே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ஃபிஷ்ஷு அதெல்லாம் வாங்கலான் இருக்கோம். சரி, நீங்களும் வாங்க, எங்கள் கூடயே சேர்ந்து நம்ம என்ன நெக்ஸ்ட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். வந்தாச்சு. இப்போ வந்து நடந்து மார்க்கெட் போய்கிட்டு இருக்கோம். மார்க்கெட் போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறோம். நாங்கள் என்னென்ன மீன் வாங்குகிறோம் எல்லாமே பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே மழை தூறிக்கிட்டே இருக்குது. அங்கே எங்கள் ஊரில் புதுக்கோட்டையில் வந்து மழை தூரலை, இப்போ இங்கே மழை தூறிக்கிட்டு இருக்குது. அப்படியே நடந்து மார்க்கெட் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இது இல்லை, அந்த பிரியாணி கடை அங்கே இருந்துச்சு, தூக்கிட்டாங்க. சரி வாங்க அப்படியே பார்ப்போம். போய் என்னென்ன மார்க்கெட்டில் விற்கிறாங்க எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம். என்னென்ன விலையில எல்லாம் மீனும் இருக்குது, எல்லாமே காய்கறியிலேருந்து எல்லாமே இருக்கும். பெரிய சந்தைங்க இங்கே. புதுக்கோட்டையில் கூட சின்ன சந்தை தான் இருக்கும். இது ஒரு நாளைக்கு தான் போடுவாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும். ரொம்ப பெரிய சந்தை. வாங்க அப்படியே போய் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறோம், பார்க்கலாம்.
யாராச்சும் வந்தாங்கன்னா சொல்லுங்கள்.
இதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய்கிட்டு இருக்கோம் மார்க்கெட்டுக்குள்ளே. நைட்டு வரைக்கும் இருக்கும் சந்தை. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக வீடியோ எடுக்கலாம், தேவையான பொருள் வாங்கிக்கலாம். ஓ போ கிலோ அறுபது, கிலோ அறுபது. அங்கே இருக்கு பாரு மீன்லாம், மீன்லாம் அங்கே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மட்டும்தான் இருக்குமா, வேற எங்கேயும் இருக்குமா?
அந்த லாஸ்ட்டு, இந்த இந்த லாஸ்ட்லேயே
வா அப்படியே உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் காமி.
ஏன் பக்கத்தில் இருடானா எங்கடா போகிற?
கனவா கனவா.
கனவா வித்து போட்டேன். அங்கே அங்கிட்டு பாருங்க, நான் காமிக்கிறேன்.
சரி.
வித்தாச்சா?
அதான் கனவா இருக்குல்ல, அது மாதிரி அங்க இருக்க பாருங்க.
இல்லை இல்லை, எங்கே விற்கும்னு கேட்குறான். எங்கே விற்கும்னு கேட்குறான். கனவா எப்படி இருக்கும்னு உனக்கு காமிக்கிறாங்க.
இந்த இருக்குல்ல, வா தெரியுமில்ல,
ஆ தெரியும்.
ஆ தெரியும் தெரியும்.
அங்கிட்டு பார்க்க இங்கே தான் பார்க்கலாம். வா, மரம் இருக்குல்ல, மரம் எப்படி வச்சு பார்ப்பாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எதிர்பார்த்தோம் கனவா கிடைக்கவில்லை. ஏன்னா அங்கே கனவா எங்களுக்கு ஊரில் கிடைச்சதே இல்லை. ஒரு வாட்டி கூட புதுக்கோட்டையில் நாங்கள் வாங்கினதே இல்லை கனவா. இங்கே கிடைக்குன்னு பார்த்தா இங்கே வந்து நாங்கள் கரெக்டாக வர நேரத்தில் வேறு யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதனால் இப்போ நண்டும் இறாலும் வாங்கிட்டு போகலான் இருக்கோம். நண்டு வந்து கிலோவே இரநூறுவா தான் இங்கே விற்கிது. அதான் எங்கள் ஊருக்கும் இங்கே உள்ளதுக்கும் வித்தியாசம் இதுதான். இங்கேயே இருந்திருக்கலாம், அங்கே போய் செட்டில் ஆகிட்டோம். சரி வாங்க, இப்போ வந்து நண்டும் இறாலும் வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ விற்கிது, உங்களுக்கு என்னென்ன நண்டு வாங்குகிறோம், என்னென்ன இறாலு எல்லாம் எவ்வளோ கிலோ வாங்குறோம்னு உங்களுக்கு காட்டுறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக சந்தையை சுற்றி காமிச்சிட்டு பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு சந்தையை சுற்றி காமிச்சிட்டு எல்லா காய்கறியும் எவ்வளோ விற்கிது எல்லாத்தையும் காமிச்சிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம். எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுக்கோட்டையில் இருந்தீங்க செவ்வாய்க்கிழமை சந்தை இங்கே அறந்தாங்கி வந்துட்டு நீங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டு போகலாம். விலை எல்லாமே குறைச்சி தான் இருக்கும். வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாமா? இல்லைம்மா, ஊருக்கு கொண்டு போகணும்.
ஊருக்கு கொண்டு போக அந்த மாதிரி இடம் வாங்கி போனா அப்படியே இருக்கும்.
அப்படியா? பாறை மீன் எவ்வளோ? ஒரு கிலோவா? ஏன் அதுக்குள்ளே வைக்க முடியலையா?
ஆமாம், வைக்க முடியல.
சரி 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 சரி.
ஏன் இது என்னம்மா?
ஆ ஆ சரி வா போய் வெட்டுவோம். ஃபைவ் ஹண்ட்ரடா? அரை கிலோ சரி வராது. ஓ, இறால் தானே, எதுக்கு இங்கே நிற்கிற? திருக்கையா?
திருக்கனா அந்த இப்படி இருக்குமே அந்த. ஓ அதுவா?
நமக்கெல்லாம் தெரியாதுப்பா திருக்க திருக்கண்ணா.
இங்க வா.
திவ்யா என்ன வாங்குறியா என்ன?
வாங்க, இது பெரிய இறால் நல்லா இருக்குமா கற்காடி, வாங்க தாரேன். வைக்கவா?
இந்த இருங்க, இந்த மீடியம் சைஸ்.
பார்த்த ஆ சரிம்மா. பார்த்த இடத்துல இறால் சரியான குட்டியாக இருக்குது. ஆகையால் வேற இடத்தில் பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அடுத்து யார் அடுத்து யாருன்னு ஆளை போட்டு தள்ள போகிற மாதிரியே கேட்குறாங்களே. போ போ போ. இங்கே இறால் இருக்கு, ஆனால் வாங்கலை, ஆள் போய்கிட்டு இருக்கு. எங்கே வாங்க போகுதுன்னே தெரிலையே. எங்கம்மா வாங்க போறீங்க?
ஆனா நல்ல இறாலா எப்படி நான் பார்ப்பாங்க?
போச்சு, ஒரு ஆள் கூட்டிட்டு போறாரு ஒரு இடத்துக்கு. பச்சை இறால், இது கடல் இறால், அது பச்சை இறாலுங்கிறாங்க.
சரி, அதே வாங்க.
சரி வாங்க வாங்க வாங்க. அப்படியா, சரி சரி. கடைசியில் ஒரு அண்ணன் ஒரு கடைக்கு கூப்பிட்டு போய் இறாலை வாங்கி தலையில் கட்டிட்டாரு. அது நல்ல இறாலா என்னன்னுலாம் தெரியலை. எங்கள் அம்மாட்ட போய் எங்கள் அம்மா ஓகே சொன்னால் அது நல்ல இறால், இல்லைன்னா காரி காரி துப்புனா அது கெட்ட இறாலாக மாறிடும். இப்போ வெட்டுற இடத்துக்கு வந்து இதையும் வெட்ட கொடுக்க போகிறோம். இப்போ சாப்பிடலாம் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து வந்ததே கரெக்டாக காசு கரெக்டாக ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா வேறு வாங்கிட்டோமா, எக்ஸ்ட்ரா வேறு வாங்கினதுனால வெட்டுறதுக்கு மீனுக்கும் காசு கொடுக்கணும். மீனுக்கு எப்படியும் இருபது ரூபா முப்பது ரூபா கேட்பாங்க. அடுத்து இறால் வேறு அரை கிலோன்னு நினைக்கிறேன். திவ்யா திவ்யா இறால் எவ்வளோ எவ்வளோ கிலோ? ஆ அரை கிலோ அரை கிலோவோ என்னமோ இறாலும் வாங்கிட்டோம். இப்போ இறாலும் உரிக்கணும். எப்படி இருந்தாலும் ஐம்பது ரூபாய்கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு மட்டும் தான் காசு இருக்குது. அப்புறம் கிளம்பி போக வேண்டியதான். ஆனால் இங்கே தாங்க ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கேயே இருந்திருக்கலாம், இப்போ தாங்க ஃபீல் ஆகுது. ஆனால் வெள்ளிக்கிழமை அங்கே வருவாங்களாம், எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் போகிற சந்தை வந்து மீன் மார்க்கெட் அங்கே வேறு. ஆனால் வெள்ளிக்கிழமை அவங்க வந்து முனிசிபாலிட்டி பக்கத்தில் வருவாங்களாம். வெள்ளிக்கிழமை போய் பார்ப்போம். போனோம்னா உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அங்கிட்டு ஃபுல்லாக உள்ள கடைலாம் வந்து கடை தப்பாக காமிக்கிறேன். ஆ அங்கிட்டு ஃபுல்லாக காய்கறி சந்தை. அங்கிட்டு போய் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டு அப்புறம் இப்போ வெட்டி போய் வாங்கிட்டு அப்புறம் அங்கிட்டு போய் உங்களுக்கு காமிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணுறது, மறந்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கவங்க கேட்டாங்க, என்ன யூடியூப்க்கா யூடியூப்கான்னு. உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணுறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, மாடு கூட அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்குது. அது இல்லை, அது பாட்டுக்கு போயிடும். சரி வாங்க, வெட்டினதை வாங்கிட்டு அடுத்து அங்கிட்டு போய் உங்களுக்கு காய்கறி சந்தைலாம் காமிச்சிட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பலாம். பார்க்கலாம் வாங்க.
ஐம்பது ரூபா.
காசு இருக்கா வாங்க. கிலோ ஐம்பது, கிலோ ஐம்பது.
வெண்டைக்காய், வாழைக்காய், புடலங்காய்.
கால் கிலோ இருபதுனா மொத்தம் ஒரு கிலோ இல்லை.
ஆ கால் கிலோ இருபதுனா எண்பது ரூபா ஒரு கிலோ. கால் கிலோ இருபது, அரை கிலோ நாற்பது.
ஓ
இருபது ஹோட்டல் தான் வந்து வயசான ஏறிக்கிட்டு. வாங்க வாங்க பயணிக்கலாம்.
சரி சார். இதோ இதோ அவன் கேட்டுட்டு இருக்கான்.
எங்கே இருக்கா அந்த கடை?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க, நல்லா தான் இருக்காங்க.
இந்த வரேன் விடுங்க.
கேளுங்கண்ணே, சும்மா இங்க ஒரு ஐம்பது ரூபா குறைச்சு போடுவோம், கேளுங்க.
சரி, இந்த வரேன் கேட்டு அரை கிலோ ஐம்பது ரூபாண்ணே.
சரி வா.
நெத்திலி நானூறு, நெய் அறநூறு.
சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்காக சந்தை ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் வந்த வேலை ஆகலை. நாங்கள் வாங்க வந்தது கனவா வாங்க வந்தோம். கனவா எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பதிலாக நண்டு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பாறை மீன் வாங்கியிருக்கோம், இறால் வாங்கியிருக்கோம். இதே நாங்கள் புதுக்கோட்டையில் வாங்கியிருந்தால் ஐநூறுரூவாக்குள்ளே இவ்வளோலாம் வாங்கவே முடியாது. அதுக்கு தான் நம்ம வந்து அறந்தாங்கி சந்தைக்கு வந்து வாங்கினது. ஏன்னா மீமிசல்லேருந்து வரதுனால ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் உங்களுக்காக எல்லாமே சுற்றி கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு வந்து சந்தையில் வந்து செவ்வாய்க்கிழமை சந்தை வந்து நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா எல்லாமே குறைச்ச விலையில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்குறதுக்கு, அடுத்தடுத்து வர வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் உங்களால் நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்க முடியும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.
இங்கே வெளில காமிக்கலாம். ம் ம்.